Welcome to our SM Craft and Gardening. இன்றைக்கி இது மாதிரி 2 in 1 double கலரில் ஒரு கீ செயின் நம்ம ஒன்று செய்ய போகிறோங்க. பாருங்க, இந்த உள்ளேயும் வெளிப்பக்கமும் க்ரீன் கலரு, இந்த சைடும் இந்த சைடும் பிங்க் கலர் உள்ள டபுள் ஒயர் போட்டு ஒரு கீ செயின், இந்த மாதிரி ரவுண்ட் கீ செயின் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. நம்ம இனிஷியலில் செய்யலாம், இல்லை வேறு உருவம் செய்யலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து இது சிம்பிளாக நம்ம செய்யறதுக்காக நம்ம வந்து இது ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஒரு கீ செயின் செய்யலான் இருக்கோம். இது வந்து சாதாரண கூட போடுற ஒயர் தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாங்க எப்படி பின்னலான்னு வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம ப்ளூ கலரும் எல்லோ கலரும் எடுக்க போகிறோம். ஒன்று ஒன்றுத்துலையும் 7.5 அடிக்கு வெட்டிக்குவோம். 2 3 4 5 6 7 7. இந்த ப்ளூ கலர் வெட்டின அளவுக்கே எல்லோ கலர்லேயும் வெட்டிக்கலாம். இது லெமன் எல்லோ நல்லாயிருக்கும் அந்த கலர். 2 ஒயர் போதுங்க. இப்போது இந்த 2 ஒயரையும் சரிசமமாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒயரில் இந்த சைடில் ஒரு ஒயரு, இது எந்த கலர் வேணாலும் இது வேணாலும் வச்சுக்கலாம், இது வேணாலும் வச்சுக்கலாம். பூ வந்து ரெண்டும் கலந்தான் வரும் மிக்ஸ் ஆகிட்டு. இப்போது பாருங்க, நம்ம நார்மலாக கூடைக்கு போடுவோம்ல, அது மாதிரி மோல்டானது இது வெளிப்பக்கமாக வளைஞ்ச ஒயரு. அதே போல் இந்த சைடும் இது மேலே போட போகிறோம். அதுமாதிரி இங்கே மோல்டாகிருக்கும், இந்த பக்கம் வெளிப்பக்கமாக தெரியும், ஆனால் உள்ளே வளைஞ்சிருக்கும். பாருங்க, அப்படி எடுத்துக்கணும். இப்போது இந்த வெளிப்பக்கம் வளைஞ்ச ஒயர் இருக்கு பாருங்கள், அதை வந்து இது மேலே போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த வளைஞ்ச ஒயரை இந்த லூப்புக்குள்ளே போட்டு ஒரு நார்மல் not, நம்ம பேசிக் நாட் போடுவோம்ல கூடைக்கெல்லாம், அதே மாதிரி போட போகிறோங்க. இப்போது ரெண்டு சைடுமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். இங்கே பாருங்க, எவ்வளோ டிஃபர் ஆகுது பாருங்கள் போடும்போது. அப்போது அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். எந்த சைடு அதிகமாக இருக்கோ அதை வந்து கம்மியாக இருக்கிற பக்கத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி நாட்டை அப்படி லூஸ் பண்ணி குறைஞ்சிருக்கிற பக்கத்தில் மேலே பிடிச்சி இழுத்துட்டோம்னா கரெக்டாகிடும்.
திரும்ப சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இழுத்துட்டு அதே போல் இந்த சைடும் இங்கே வந்து கொஞ்சம்தான் குறையுது, அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போது கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து நார்மல் நம்ம எப்போதும் போடுறது. இப்போ நம்ம இந்த ஒயரை அப்படியே திருப்பி போட போகிறோம். இப்படி பெரட்டி இந்த வளைஞ்ச ஒயர் பாருங்கள், அதை அதே மாதிரி இந்த ஒயர் எடுத்து இது ஃபஸ்ட்டு இந்த ஒயர் எடுத்து இப்படி போட்டுக்குவோம். இதை பிடிச்சிக்குவோம், நம்ம ஃபுல்லாக போட வேண்டாம். இந்த ஒயர் எடுத்து இது மேலே டைட்டாக போட்டுக்குவோம். அதுபோல் இந்த சைடில் இருக்கு பாருங்கள், இந்த மேல் மோல்டான ஒயரு, அதை தூக்கி இதில் போட்டோம்னா பிறண்டுக்கும். எல்லாமே ஒயரே பின்னலே வந்து இப்போது பிறண்டு வரும். இப்போ இந்த மேல் ஒயர் பாருங்கள், இதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போட்டுட்டு டைட் பண்ணோம்னா அதே பின்னல் தான், ஆனால் உங்களுக்கு உள்பக்கமாக தெரியும் பாருங்கள், பிறண்டிருக்கும் பாருங்கள். இப்போ மறுபடியும் என்னென்னா நார்மலாகவே எப்போதும் போல் நம்ம போட போகிறோம். இப்படி மோல்டு வச்சு இப்படி போட்டு போடும்போது இப்படி இழுத்துக்குங்க ஒவ்வொரு ஒயரையும். அதுபோல் இந்த ஒயர் எடுத்து இப்படி போட்டு இங்கே இருக்கு பாருங்கள், இந்த ஒயர் எடுத்து இந்த ஒயர் மேலே இப்படி போட்டு இந்த லூப்புக்குள்ளே விட போகிறோம். விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிட்டோம்னா நார்மலாக எப்போதும் நம்ம முடிச்சு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த முடிச்சு வந்துடும். இப்போது மறுபடி பெரட்டி இந்த ஃபஸ்ட்டு லூப்பை மட்டும் லூஸாக வச்சுக்குவோம். அடுத்த லூப்லாம் டைட்டாகவே போட்டுக்கலாம். இப்படி போடுறோம். இந்த ஒயர் எடுத்து இது மேலே இப்படி திருப்பி போடுறோம். இப்போ இந்த ஒயர் பாருங்கள், இந்த ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போட்டு இப்போது பிறண்டிருக்கு. அடுத்தது நார்மல் நாட்டு, இப்படி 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 இதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போட்டு எடுத்துக்கலாம்.
ஆல்டர்னேட்டிவாக ஒன்று நேராக போடணும், இப்படி போட்டுக்குவோம். இதை இந்த ஒயர் எடுத்து இது மேலே டைட்டாக போட்டுக்கலாம். அதே போல் இந்த ஒயர் எடுத்து இப்படி டைட்டாக போட்டுக்கலாம். இந்த ஒயர் எடுத்து மேலே போட்டு இழுத்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்படி தாங்க. இனிமேல் நமக்கு எவ்வளோ அளவுக்கு அந்த ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை பெரிய வளையமாக வேணாலும் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய வளையமாகவும் போடுவேன். அந்த அதுக்குள்ளே நம்ம வேறு ஏதாவது ஒரு பூவோ இல்லை எதுவோ நம்ம அதில் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த பூ வந்து கொஞ்சம் பெருசாக தான் வரும். இது மாதிரியே இனிமேல் நம்ம வரிசையாக ஒயர் இருக்கிற வரைக்குமே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பின்னோன்னு பாருங்கள், இந்த ப்ளூ கலர்லாம் ஒரு சைடு வந்துருச்சு, இந்த எல்லோ கலர் ஒரு சைடு வந்துருச்சு. இந்த சைடு ப்ளூ, அந்த சைடு எல்லோ, ஆல்டர்னேட்டிவாக வந்துடும். நம்ம பின்ன பின்ன இப்படி தான் வரும். ஒரே மாதிரி எல்லோலாம் ஒரு சைடு வரும், ப்ளூலாம் ஒரு சைடில் வரும். அந்த பின்னலையுமே பாருங்கள், ஒரு மாதிரி செயின் கோத்த மாதிரி இருக்கு பாருங்கள். எல்லா பின்னலுமே ஒரே மாதிரியே இருக்கும், ஆனால் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். இந்த ரெண்டு கேப்புக்கு நடுவில் இந்த ப்ளூ வரும், இந்த ரெண்டு கேப்புக்கு நடுவில் ப்ளூ வருது பாருங்கள். இந்த ரெண்டு ப்ளூவுக்கும் கேப்புக்கும் அதே போல் தான் இங்கேயும் இந்த ரெண்டு எல்லோ பின்னலுக்கு நடுவில் இந்த அடுத்த இது வரும் பாருங்க. ஒன்று விட்டு ஒன்று இதே மாதிரியே ஃபுல்லாக பின்னிக்கலாம். இப்போ பரட்டி பின்னிருக்கோம். அடுத்தது போடும்போது இப்படி இழுத்துட்டு போடுங்க. அதே மாதிரி இதையும் இதையும் இழுத்துட்டு இப்படி போட்டால் தான் பூ வந்து டைட்டாக நிற்கும். இதே போல் நம்ம மீதி உள்ள ஒயர் எல்லாத்துலேயுமே போட்டுட்டு பார்க்கலாம். இவ்வளோ ஒயருமே நம்ம போடணும்.
இப்போது இவ்வளோ ஃபுல்லாக போட்டாச்சு, எல்லா ஒயரையுமே போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள் ரெண்டு சைடுமே. அது மாதிரி ஒரு கீ செயின் இது மாதிரி எடுத்துகிட்டு, இது கடையில் கிடைக்கும் நார்மலாக ஃபேன்சி ஸ்டோரில். அதில் இதில் எதுலாவது ஒரு பக்கத்தில் கோத்துக்குவோம். இப்போ இந்த பரட்டின பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபினிஷிங் ஸ்டேஜு. இப்போ இந்த ஒயரை இந்த ஆப்போசிட் ஒயர் இருக்கு பாருங்கள், இந்த ப்ளூ கலர் ஒயரை இந்த blue colour yellow colour wire இருக்கு பாருங்கள், அதில் சொரிக்கும். அதுபோல் இந்த ப்ளூ கலரை இந்த எல்லோ கலர் இருக்கு பாருங்கள், அதில் மாற்றி மாற்றி சொரிக்கிறோம். அப்புறமா லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எல்லோ கலரை இந்த ஃபஸ்ட்டு போட்ட ப்ளூ கலர் இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த பூ போட்டோம்ல அந்த ப்ளூ கலர்லேயும், அதுபோல் இந்த எல்லோ கலரை இதில் இருக்கு பாருங்கள் ப்ளூ கலர் ஆரம்பத்தில் உள்ளது போட்டது, அதுலேயும் போட்டுட்டு இப்படி இழுத்துட்டோம்னா இது பார்க்குறதுக்கு ஒரு அருநெல்லிக்காய் சைஸில் இருக்கும். ஆனால் பூ வந்து நல்லா டைட்டாக ஆகிடும், உங்களுக்கு லூஸ் கொடுக்காது, அவுந்து விழாது. இப்போது செயினுமே உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாகிடும். நல்லா இறுக்கி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இனிமேல் இது வந்து அவுந்து விழாது. இப்போது நம்ம வந்து இது சொருக போகிறோம். நமக்கு வந்து க்ளூகன் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து இப்படி இப்படி வச்சுக்கணும், ஏதாவது ஒரு சைடு இப்படி வச்சுக்கலாம். ஆனால் வந்து இது இந்த எல்லோனா நம்ம ஒரே மாதிரி எல்லோ பார்த்த மாதிரி இருக்கணும், வெளிப்பக்கம் ப்ளூ. இல்லைன்னா இப்படி எதுவாக இருந்தாலும் இப்படி மாற்றிலாம் சொருகிட்டோம்னா நல்லா இருக்காது. இப்படி இருக்கணும், இல்லைன்னா இப்படி இருக்கணும். நம்ம இப்போ ப்ளூ கலர் வந்து வெளில தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். வச்சு கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வச்சுக்கோங்க, இல்லைன்னா இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. சொருகிறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்படி வச்சுட்டு இப்போது இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ப்ளூ கலர் இந்த ஆப்போசிட்டில் உள்ள ப்ளூ கலரில் சொருகிறோம் இப்படியே. ஏன்னா நம்ம வந்து இப்படி தானே பரட்டி இருக்குல்ல, அதே வாட்டத்துக்கே நம்ம சொருகிக்கலாம்.
இப்படி உள்ள சொருகி இப்படி எடுத்துக்கலாம். இது சொருகிட்டு டைட் பண்ணோம்னா நமக்கு அந்த கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்துடுங்க. அதே போல் இந்த ப்ளூ கலரை இப்படி தான் நமக்கு வரணும். இப்போ ஒரு ஒயர் சொருகியாச்சு. இப்போ அதே அப்படியே பெரட்டி இந்த ப்ளூ கலருக்கு பார்த்திங்களா, அதை வந்து இந்த ப்ளூ கலரில் சொருகணும். இந்த பாருங்கள், பெரட்டிக்கணும் அப்படியே பின்பக்கமாக பெரட்டிக்கிட்டால் நமக்கு இப்படி பின்னல் மாதிரியே அந்த பின்னணும் பார்த்திங்களா, அதே மாதிரியே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு லூஸாக இருக்குது, அடுத்தது நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நமக்கு வந்து எல்லோ வரணும். இப்போ இந்த சைடு எல்லோ இருக்கு பாருங்கள், இந்த எல்லோ இருக்கு பாருங்கள், இதில் சொருகிக்கலாம். நமக்கு க்ளூகன் இப்போது கிடைக்கலையா, பசங்கள்லாம் ஹீட்டில் சுட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது ரொம்ப வர்றதில்லை. நானும் கேட்டு பார்த்தேன், 2-3 கடைங்களில் இல்லைன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறது, இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடச்சிதுன்னா நம்ம வந்து அதை வாங்கி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இப்படியே நம்ம ஈஸியாக சொருகிட்டு ஒரு ஊசி நூல் இருந்துன்னா அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாத்தையும் அப்புறமா நம்ம டைட் பண்ணிக்கலாம். பரட்டி தான் சொருகணும் இதை. அதுபோல் இந்த எல்லோ கலர் இருக்கு பாருங்கள், அதை இதில் சொருகணும். அப்படியே அதாவது ப்ளூவை ப்ளூவில் சொருகிடணும், எல்லோவை எல்லோவில் சொருகிடணும். சொருகிட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுறணுங்க. இப்போது சொருகி ஓரளவுக்கு இழுத்து விட்டாச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா இதை நல்லா இழுத்துட்டு திரும்பி அதே இது இருக்கு பாருங்கள், இந்த ஒயர் இருக்குல்ல, இதே ஒயருக்குள்ளேயே இன்னொரு தடவை விட்டு வாங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டைட்டாக நிற்கும். நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் கூட தேவையில்லை. அதே போல் எல்லாத்தையுமே அந்தந்த வாட்டம் ஆப்போசிட்லேயே அந்த ஒயருக்குள்ளேயே அப்படியே சொருகி விட்டுடலாங்க. இது கொஞ்சம் ஒயரை வந்து கொஞ்சம் கிராஸாக வெட்டிக்கிட்டோம்னா இது உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக சொருகிக்கலாம். இப்போ இது நல்லா இந்த எல்லோவை நல்லா இழுத்துட்டு நல்லா சொருகியாச்சு. இது இழுத்துட்டு இந்த ஒயருக்கு பாருங்கள். இப்போ சொருகிட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுடலாம். நல்லா இழுத்து டைட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒட்ட டைட் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு ஒரு கீ செயின் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம சொருகுனதுமே ஒரே மாதிரியே அந்த எல்லோ கலரில், ப்ளூ கலரில், இந்த எல்லோ கலரில் அந்தந்த ஒயருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்ட் பண்ணி அதில் சொருகிக்கணுங்க. நான் இதை வந்து இன்னொரு வீடியோவில் இதுக்குள்ளே வேறு ஒரு பொம்மையோ இல்லை ஏதோ ஒரு மாடல் ஒன்று பூ மாதிரி இதில் செஞ்சு நம்ம இதில் ஃபிட் பண்ணிட்டோம்னா இதுவும் நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், சொருகி முடித்தோன்னே ஃபினிஷிங் சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்தந்த ஒயருக்கு நேராகவே அதை உள்ளே சொருகியாச்சு. பாருங்கள், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் புதுசு புதுசாக இந்த மாதிரி ஐடியாஸ் கிடைக்கும். இது வந்து பேசிக் மாடல் தான். இன்னும் நிறைய இதே மாதிரி மாடலில் நிறைய டிசைன்ஸில் நம்ம பின்னலாம். இது வந்து நீங்கள் பேசிக் மாடல் சும்மா சாதாரணமாக ரவுண்ட் ஷேப்பில் நம்ம நேராக பின்னி அதை வந்து சொருக போகிறோம். இன்னும் நிறைய மாடலில் நம்ம பின்னலாம். மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை tata, see you, bye.